Community organiser. அவங்களுக்கும் ஒரு சின்ன யூனியன் பேங்க் சார்பாக. அடுத்து
நீங்க ஆமாம்
அடுத்து சிஆர்பி ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அவங்க சூரியகலா மேடம்.
மேடம். அதிகாரிகள் மேடம் அதிகம்.
அதிகாரம் இல்லை, லேடிஸ் ஃபங்க்ஷன் சொல்லி இந்த வந்துருக்க மாட்டேன்.
இவங்க சப்போர்ட் ரெகுலர்
குழுக்காரங்க
ஒரு சின்ன
ஓ, எதுங்க எதுங்க?
மேடம். எங்க
அடுத்து அடுத்து உமா மேடம் சிஆர்பி. ஒரு சின்ன அடுத்து சூர்யா எடசிவான் பஞ்சாயத்து பிஎல்
ஆ
அடுத்து திவ்யா ஃபீல்டு ஆஃபீஸர் பழவேற்காடு.
எங்க இதை வச்சுக்கிறீங்களா? கிட்ட போய் எடுத்துட்டு வரேன்.
திவ்யா வந்து சின்ன ஆ.
அடுத்து ஜெய்.
Uh, now I request the Deputy Regional Head to address the gathering.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று இந்த இனிய விழாவில் உங்கள் அனைவரையும் நேரில் சந்தித்து உரையாற்றுவதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறது. யூனியன் வங்கி இந்தியாவின் மிக மிக சிறந்த வங்கிகளில் ஒரு முக்கியமான வங்கியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. யூனியன் வங்கி இந்தியாவின் ஐந்தாவது மிகப்பெரிய வங்கியாக விளங்கி கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொரு குடிமகனின் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் அவருடைய வருமானத்தை உயர்த்துவதற்கும் யூனியன் வங்கி மிகப்பெரிய பங்காற்றி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இங்கு வந்திருக்கும் ஒவ்வொரு மகளிரும் தம்முடைய வாழ்வில் முன்னேறி தம்முடைய வாழ்க்கையின் அவருடைய வருமானத்தை உயர்த்துவதற்காக யூனியன் வங்கி பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் பயனாளர்களாக நீங்கள் இன்று வந்து கொண்டு வந்திருப்பதை எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு வங்கியின் வெற்றி வெறும் அவர்கள் ஈட்டும் லாபத்தில் இல்லை. ஒரு வங்கியின் வெற்றி அவர் வளரும் வளர்ச்சியில் இல்லை. ஒரு வங்கியின் வெற்றி அந்த வங்கியின் மூலம் பயன்பெறும் பயனாளர்களின் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை பார்ப்பதில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட முன்னேற்றத்திற்கு பல்வேறு கடன் திட்டங்கள் வங்கிகள் பொதுவாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றன. யூனியன் வங்கி மிகச் சிறப்பாக பல்வேறு கடன் திட்டங்களை உங்கள் அனைவருக்காகவும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மிக முக்கியமான கடன் திட்டமாக இங்கு மேடம் அவங்க நிறைய கடன் திட்டங்களை பற்றி உங்களுக்கு விளக்குனாங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு போய் டைரக்டா சேர்ந்துச்சுன்னு தெரியல. ஆனா உங்களுக்கு மிகவும் உறுதுணையா இருக்கிற மிகப்பெரிய கடன் திட்டம் இந்த சுய உதவி குழுக்களுக்கான கடன் திட்டம். இன்று இத்தனை மகளிரை ஒரு இடத்தில் பார்க்கும்போது எங்களுக்கு மிகவும் பெருமையாகவும் வெறும் பெருமையாகவும் பிரமிப்பாகவும் இருக்கிறது. காரணம், கண்டிப்பா இதுக்கு நீங்க கைத்தட்டணும். ஒரு ஆண் முன்னேறினா அந்த குடும்பம் மட்டும்தான் முன்னேறும். ஆனா ஒரு பெண் முன்னேறினா அந்த சமுதாயமே முன்னேறும். அதற்காகத்தான் மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி நமது அரசாங்கமும் சரி நமது வங்கியும் சரி மகளிர் சுய உதவி குழுக்களை மிகவும் உற்சாகப்படுத்தி கொண்டிருப்பதற்கு காரணம் அதுதான். ஒரு சமுதாயம் வளர்ச்சி அடைஞ்சாதான் அந்த நாட்டின் வளர்ச்சி மிக முக்கியமா இருக்கும். இன்னைக்கு ஒரு பெண்ணுன்னா அந்த பெண் அவங்கள மட்டும் அவங்களுக்காக மட்டும் சம்பாதிக்க மாட்டாங்க. ஒரு ஆண் வந்து மிகவும் சுயநலமா ஃபீல் பண்ணுவான். நான் ஆணா இருந்துட்டே இதை சொல்றேன் நான். ஆனா ஒரு பெண் அப்படி இல்லை. ஒரு பெண் சம்பாதிக்கிறது அவன் அவன் வீட்டுக்கார அந்த வீட்டுக்காரருக்காகவும் அவருடைய மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவருடைய அவரோடு சார்ந்த குடும்பத்தினருக்காகவும் அனைவருக்காகவும் உழைப்பவள் தான் பெண். அந்த வகையில் நீங்கள் அனைவரும் இந்த சமுதாயத்திற்காக ஆற்றும் மிகப்பெரிய பணியாக மிகப்பெரிய பணியாக நீங்கள் சொல்லும் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சின்ன சின்ன தொழிலாக இருந்தாலும் இந்த சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக நீங்கள் செய்கிறீர்கள் என்பதில் நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும். அதற்கு உதவுகிறோம் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்த செய்திகளோடு உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய வணக்கம். இந்த இந்த நிகழ்வு இந்த வேம்பாக்கம் பகுதியில் நாங்கள் நடத்த வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் இந்த மாதம் முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து அக்ரி அவுட்ரீச் சொல்றோம். அக்ரிகல்ச்சர் அப்படின்னா விவசாயம், விவசாயம் சார்ந்த பணிகள். இந்த இதுல நேரடி விவசாயத்துல எத்தனை பேர் நீங்க பங்கெடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. யாராவது யாராவது இங்க வயல் வச்சு வயல்ல நாற்று நட்டு களை எடுத்து அந்த மாதிரி யாராவது பண்றீங்களா? இங்க டைரக்ட் அக்ரிகல்ச்சர் பயிர் பயிர் விளைவிக்கிறீங்களா யாரும்? பயிர் கடன், பயிர் விளைவித்தல். எக்ஸலண்ட், எக்ஸலண்ட். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்ன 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 மாதிரி பயிர் பண்றீங்கம்மா? நெல் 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 பயிர் எந்த ஏரியால? வேம்பாக்கத்தில். ரைட். ஸோ அப்ப இங்க இந்த நேரடி விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய விவசாயங்கள் விவசாயிகளும் இங்க இருக்கிறீங்க. அதே போல விவசாயத்திற்கு பயன்படும் மற்ற தொழில்களை செய்யும் சிறு சிறு சுய உதவி குழு சுய உதவி குழுக்களும் இங்க இருக்கிறீங்க. சுய உதவி குழுக்கள் என்று சொல்லும் போது சின்ன சின்ன ஒரு ஒரு என்ன சொல்றது, எக்கனாமிக் ஆக்டிவிட்டின்னு சொல்ற வருமானத்தை ஈட்டக்கூடிய சிறு சிறு தொழில்கள் தான் இன்று இந்த மிக எஸ்எஸ்ஜியுடைய மிகப்பெரிய பலன் பலம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு பெரிய தொழிலுக்கு பெரிய முதலீடு வேணும், கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான முதலீடு செய்யணும். அதே இது எஸ்எஸ்ஜி போன்ற உங்களை மாதிரியான சின்ன சின்ன தொழில்கள் செய்வதால் குறைந்த முதலீட்டில் குறைந்த முதலீட்டில் உங்களுடைய உழைப்பையும் சேர்த்து வியாபாரம் செய்து லாபம் ஈட்டக்கூடிய தொழிலாக இன்றைக்கு எஸ்எஸ்ஜி தொழில்கள், எஸ்எஸ்ஜி மூலம் நடக்கக்கூடிய தொழில்கள்லாம் நிறைய இருக்கு. அதற்குத்தான் இன்றைய எஸ்எஸ்ஜி கடன் வழங்குறதுல நம்ம வங்கி முன்னோடியா இருக்கு. ஒவ்வொரு எஸ்எஸ்ஜியும் கிட்டத்தட்ட இருபது முதல் முப்பது பேர் வரைக்கும் நீங்கள் மெம்பரா இருக்கலாம். சில எஸ்எஸ்ஜில பத்து பேர் இருப்பீங்க, பதினஞ்சு பேர் இருப்பீங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டாக ஒரு தொழிலை செய்தாலோ அல்லது தனித்தனியாக தொழில் செய்வோர் ஒன்றிணைந்து ஒரு எஸ்எஸ்ஜியாக உருவானாலோ அவர்களுக்காக மொத்த கடன் வழங்கி அந்த கடன் மூலம் நீங்கள் ஈட்டும் லாபத்தை மூலம் உங்களுடைய வாழ்வு மேம்படும் போது இந்த சமுதாயமும் மேம்படுகிறது. அதற்குத்தான் இன்னைக்கு எஸ்எஸ்ஜி வந்து மிகவும் பயன்படுது. அந்த எஸ்எஸ்ஜியில நம்ம வந்து ரொம்ப குறைந்த வட்டியில், மிக குறைந்த வட்டி விகிதத்தில் நமது யூனியன் வங்கி உங்கள் அனைவருக்கும் கடன் வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் பல்வேறு மக்களுக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இங்கு வந்திருக்கக்கூடிய கம்யூனிட்டி ஆர்கனைசர்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்தின் டிஎன்ஏ, யூஎல்எம், என்ஆர்எல்எம், என்யூஎல்எம் அவருடைய கம்யூனிட்டி ஆர்கனைசர்ஸ் இது மிகப்பெரிய பணியாற்றி வருகிறாங்க. இங்க ஒரு ஒரு சில பேரெல்லாம் சொல்லும் போது நீங்கள் உங்களை அறியாம கைத்தட்டினது எனக்கு ரொம்ப உண்மையிலே புல்லரிச்சிருச்சு நமக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை என்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றி இருக்காங்கன்றது தான். ஸோ ஒரு காலத்துல பெண்கள் வந்து ஆண்களை நம்பியே வாழ வேண்டியதா இருந்துச்சு.
ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வீட்டுல வீட்டுக்காரர் காசு கொடுத்தாதான் இன்னைக்கு நமக்கு வாழ்வியல வாழ்க்கையில ஏதாவது கிடைக்குன்ற மாதிரி. ஆனா இன்னைக்கு ஆண்கள் உங்களை உங்கள் குடும்பத்தை சார்ந்த அல்லது உழைக்கும் பெண்களின் வருமானம் ஈட்டும் பெண்களின் குடும்பத்தில் ஆண்கள் தான் பெண்களை சார்ந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த உலகம் மாறி இருக்கிறது. பெண்களின் வாழ்க்கை தரம் முன்னேறி கொண்டிருக்கிறது. ஃபுல்லா முன்னேறிச்சு நான் சொல்ல மாட்டேன், ஆனா முன்னேறிட்டே இருக்கு, முன்னேறி கொண்டிருக்கிறது. அதற்கு இது போன்ற சுய உதவி குழுக்களும் அவர்களுடைய உழைப்பும் அதற்காக வங்கி செலுத்தும் வங்கி கொடுக்கும் உதவியும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக ஒற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ நமது வங்கி பல்வேறு பல்வேறு திட்டங்களுக்கு கடன் வழங்குகிறது. இப்ப நம்ம சொன்ன மாதிரி விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில்கள் அப்படின்னு சொல்லும் போது விவசாயம், நேரடி விவசாயமான பயிர் பயிர்வித்தல், பயிர் பயிர் செய்தல், அல்லது மாடு வளர்த்தல், ஆடு வளர்த்தல், கிணறு வெட்டுதல், அல்லது நிலம் நிலம் மேம்பாடு, இது போன்ற அனைத்து நேரடி விவசாய கடன்களும் நம்ம வங்கியில வழங்குறோம். மிக குறைந்த வட்டியில் ஏழு சதவீத வட்டியில வழங்குறோம் பயிர்க்கடன். அதுக்கும் நாலு சதவீதம் உங்களுக்கு ரெண்டு சதவீதம் மானியமும் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் தான் வட்டி உங்களுக்கு. நாலு பர்சன்ட் போது எவ்வளவு, முப்பது பைசா கூட வராது, இருபத்தஞ்சு முப்பது பைசா தான். இன்னைக்கு வெளியெல்லாம் கடன் வாங்கினீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு கம்மியாக கடன் கிடையாது. ஒரு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா வரைக்கும் நூத்துக்கு ரெண்டு ரூபா கொடுக்குறாங்க இல்லைம்மா? அது கீழே யாரும் கடன் கொடுக்குறது இல்லை. அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட வாங்குறாங்க. முப்பத்தஞ்சு பைசா நாற்பது பைசால கடன் கொடுக்கறது நம்ம வங்கி மட்டும்தான். நேரடி, கண்டிப்பா நேரடி விவசாயத்துக்கும் சரி, மற்ற விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கும் நம்ம கடன் கொடுக்குறோம். அதை தான் அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டுன்னு சொன்னாங்க. அதாவது கட்டமைப்பை, அடிப்படை கட்டமைப்பை வளர்த்தெடுப்பதற்காக, அடிப்படை கட்டமைப்பை உயர்த்துவதற்கு. அடிப்படை கட்டமைப்புனா என்ன? இன்னைக்கு ஒரு விவசாயம் பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல நிலம் வேணும், ஒரு மாடு வேணும். அதாவது நான் அந்த காலத்துல சொல்றது, ஒரு பால் வியாபாரம் பண்ணா மாடு வேணும், இல்ல ஒரு நிலத்தை எல்லாம் மேம்படுத்துறதுக்கு ஒரு டிராக்டர் வேணும், அப்புறம் தண்ணி வசதி ஏற்படுத்துவதற்கு ஒரு கிணறு வெட்டணும், ஒரு பம்ப் செட் பண்ணணும். இது போன்ற அடிப்படை கட்டமைப்புகளை பண்ணி கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட கடன் கடன் திட்டம் இருக்கு. மிக குறைந்த வட்டியில் இந்த கடன், வேற எந்த வங்கியும் கொடுக்க முடியாத மிக குறைந்த வட்டியில நம்ம கடன் கொடுக்குறோம். இது ஒண்ணு. ரெண்டாவது பிஎம்எஃப்எம்இன்னு சொன்னாங்க. உணவு உணவு சார்ந்த பொருள் தயாரிப்பு தொழில்களும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு யாருக்கெல்லாம் வீடு வீட்டில் வந்து ஊறுகாய் பண்ணுவாங்க, ஊறுகாய் செஞ்சு வைப்பாங்க, அப்பளம் அப்பளம் செஞ்சு கொடுப்பாங்க, ஆ மீன் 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 விற்பனை, மீன் பிடிச்சு விற்பனை செய்வாங்க, கருவாடு கருவாடு ஆக்கி அதை விற்பனை செய்வாங்க. இவை அனைத்தும் உணவும் உணவு சார்ந்த தொழில்களும். இதற்கு நம்ம வங்கி கடன் கொடுக்குறோம். இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன உணவு தொழில் பண்றதுனாலும் சரி, இது நம்ம கடன் கொடுக்குறோம். இது வந்து agriculture, I mean food and food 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 processing இதுக்காக. மூணாவது வந்து நீங்க அனைவரும் இன்று பயன்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சுய உதவி குழு கடன். சுய உதவி குழு கடன் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு கடன் திட்டம். இந்தியா மட்டுமல்ல, நம் நமது ஊர் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க மாபெரும் வெற்றி பெற்ற கடன் திட்டம் தான் இந்த மகளிர் சுய உதவி குழு கடன் திட்டம். இக்காரணம், இன்றைக்கு மய மகளிர் சுய உதவி குழுக்கு நாம் கொடுக்கும் கடன் வரா கடனாக ஆவதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கு. வரா கடன் உங்களுக்கு எல்லாம் தெரியும், கடன் கொடுத்து கட்டாம இருந்தால் அது பேர் வரா கடன். மகளிர் சுய உதவி குழு மட்டும்தான், அனைத்து மகளிர்கள் மட்டும்தான் ஒரு ரூபாய் பாக்கி வைக்காம பேங்குக்கு கரெக்டா பணம் கட்டுவாங்க. அந்த விதத்துல வங்கியின் சார்பாக நாங்கள் மிகப்பெரிய உங்க அனைவருக்கும் மாபெரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஸோ அப்பேற்பட்ட மிகப்பெரிய திட்டமாக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன் திட்டம் நடக்குது. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான எங்களுடைய வங்கியினுடைய துணை பொது துணை பொது மேலாளரும் இந்த மண்டல துணை மேலாளருமான திரு தேவராஜ் சார் அவர்களை பத்தி உங்கள்கிட்ட சொல்றேன். சார் வந்து இவங்கள மாதிரி ஒரு காலத்துல அக்ரிகல்ச்சர் ஆபீசர் அப்படின்னு சொல்லுவோம், விவசாய அதிகாரியா தான் நம்ம வங்கியில பணியில சேர்ந்தாரு. சாரோட விழு விழுப்புரம் மாவட்டத்துல சார் நிறைய பிரான்சஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான, ஈவன் குறைஞ்சபட்சம் லட்சக்கணக்கான பெண்களுக்கு மகளிர் சுய உதவி குழு மூலம் தன்னுடைய கடன் வழங்கு கடன் திட்டத்தை வழங்கி மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறார் ஒரு காலத்துல. இன்னைக்கு பணி அதனால் உங்களை போன்ற மகளிருடைய சுய உதவிகள் கொடுத்து பிசினஸ் பண்ணி அவர் நிறைய சாதிச்சதுனால இன்று பல ப்ரொமோஷன் ஆகி இன்னைக்கு டெப்டி ஜோனல் ஹெட்டா இருக்கிறாரு. எங்களுக்கு டிஜிஎம் எங்களுக்கு வந்திருக்கிறாரு. சார் வந்து இந்த மீட்டிங் வந்தது வந்து ஒரு மிக சரியான சிறப்பு விருந்தினராக நினைக்கிறேன். எங்களுடைய சிறப்பு விருந்தினர் இன்னைக்கு அவர் கலந்து கொண்டதுல நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நான் சென்னை வடக்கு பிராந்தியத்தில் தலை துணைத் தலைவராக இருக்கிறேன். நான் சார் வந்து சென்னை மண்டலத்திற்கே துணைத் தலைவராக இருக்கார். ஸோ யூனியன் வங்கி தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஐநூத்தி எண்பது கிளைகள் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களிலும் யூனியன் வங்கி இருக்கிறது. சென்னை சென்னைக்குள்ள மட்டும் ரெண்டு பிராந்தியம் இருக்கு, சென்னை வடக்கு, சென்னை தெற்கு. அப்புறம் காஞ்சிபுரம் தனியா ஒரு பிராந்தியம் இருக்கு. ஒரே நிமிஷம். ஸோ நம்ம பிரான்ச்சோட very important customer Manoharan sir இங்க வந்திருக்காங்க. சார் நீங்க மேல ப்ளீஸ் வாங்க சார், ரெண்டு பேருமே வாங்க. Balaji Balaji modern rice mill and Manoharan வாங்க. இன்னும் அந்த சேர் போடுங்க.
ஸோ இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெருமையான தருணம். நமது வங்கியின் வாடிக்கையாளர்கள் மிகப்பெரிய தொழில் முனைவோராக உயர்ந்து இன்று மாபெரும் தொழில்களை நடத்தி இன்றைக்கு பல பேருக்கு வேலை கொடுக்கும் ஒரு முக்கிய இடத்தில் இருக்கும் எனது எமது கஸ்டமர் எல்லாம் இங்கே வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்கள் சார்பாகவும் வங்கியின் சார்பாகவும் இருவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஸோ நான் இப்போ சாரை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, மகளிர் சுய உதவி குழு நமது வங்கி பல ஆண்டுகளாக முன்னோடியாக செயல்பட்டு இன்று மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. இதற்கு காரணம் வங்கியின் உதவி மட்டுமல்ல, உங்களை போன்ற மிகவும் நேர்மையாகவும் ரொம்ப உறுதியோடும் இருக்கக்கூடிய பெண்கள், நீங்கள் செய்யும் தொழில், அதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறும் விதம், இவை அனைத்தும் தான் எங்களை எங்களை மகிழ்விக்கிறது. இப்போ நமக்கு மே மேலே நமது வந்திருக்க கஸ்டமர்கள் நம்ம கௌரவ கௌரவிக்கும் நேரம் இது. திரு திரு பாலாஜி மற்றும் மனோகர் அவர்களுக்கு எமது வங்கியின் துணை மண்டல தலைவர் குங்குமத்தை கொடுத்து மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கஸ்டமர் அங்கே பாரு, கஸ்டமர் பாரு. நீங்கள் மட்டும் வேட்டி கட்டின்னு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பேர் வேட்டி கட்டின்னு வந்தாங்க.
இது போன்ற பல்வேறு தொழில்களுக்கும் நமது வங்கி கடன் கொடுத்து நடைபெறும் கடன் திட்டங்களை முன்னெடுத்து இந்த வேம்பாக்கம் பகுதியில் மிகப்பெரிய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இங்கு வேம்பாக்கம் கிளையின் பல அரிசி ஆலைகளும் இந்த பக்கம் இருக்கிறது. நிறைய ரைஸ் மில்.